கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் இந்த மூன்றாம் பதிப்பிலே ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை எடுத்து நாம் தியானிக்கப் போகிறோம். எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும் பொழுது உள்ளம் கலங்கத்தான் செய்யும். அப்படித்தான் யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண ஏராளமான விரோதிகள் வந்தபோது யோசபாத்தின் உள்ளம் கலங்கினது. ஆனால் யோசபாத் கலங்கி செயலற்று போய்விடவில்லை. நேராக தேவ சமூகத்திற்கு ஓடினார். மறுபக்கம் யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தார். கர்த்தருடைய பாதத்தை பற்றி கொண்டு மன்றாடுவது ஒன்றுதான் வழி என்பதை திட்டமும் தெளிவுமாய் தெரிந்து ஊக்கமான ஒரு ஜெபத்தை ஏறெடுத்தார். யோசபாத் அதிலே தன்னை தாழ்த்தி தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது நிலைமையை ஒப்புக்கொண்டு கர்த்தருடைய ஆலோசனைக்காக மன்றாடினார். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை மலை போல உங்களை நின்று பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாமல் உங்கள் உள்ளம் கலங்கி கொண்டிருக்கலாம். அது ஒரு வேளை கடன் பிரச்சனையோ, தீய மனுஷர்களுடைய போராட்டங்களோ, உங்களுடைய பேரும் புகழும் கெடக்கூடிய காரியமோ, எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய ஆலோசனையை கேட்கும்படி ஜெபத்தோடு அவருடைய பாதங்களுக்கு ஓடி வாருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்காக வழக்காடி யுத்தம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.